வணக்கம். Lanka four ஊடகத்தின் உலகச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீன பல்பொருள் அங்காடியில் தாக்குதல், மூவர் பலி. ஜப்பானின் புதிய பிரதமராக ஷிங்கரு இஷிபா பதவியேற்பு. திடீரென முடங்கிய பிளே ஸ்டேஷன் நெட்வொர்க், உலகளவில் கேமர்கள் அவதி. நேபாளத்தில் நிலச்சரிவு, பலி எண்ணிக்கை இருநூற்றி பதினேழாக உயர்வு. எண்பது வயதில் உலக அழகி போட்டியாளர் கடந்து வந்த பாதை. திருப்பூர் பனியன் நிறுவன உரிமையாளர் வாலிபரிடம் நாற்பத்தி ஆறு லட்சம் வாட்ஸ்அப் குழு மோசடி. தொடர்வன விரிவான செய்திகள். சீனாவின் ஷங்காயில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலில் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அங்காடிக்குள் பிரவேசித்த நபரொருவர் ஆயுதம் ஒன்றினால் இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் முப்பத்தேழு வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சீன காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட முரண்பாடு ஒன்றின் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறை சந்தேகித்துள்ளது. ஜப்பான் நாட்டின் புதிய பிரதமராக அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஷிங்கரு இஷிபா பதவியேற்றுக் கொண்டுள்ளார். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் பியூமிபோ கிஷிடா பதவி விலகியதை அடுத்து இருபத்தி ஏழாம் திகதி இஷிபாவை கட்சித் தலைவராக ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி தேர்வு செய்தது. இந்நிலையில் இன்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் பிரதமராக அவர் பதவியேற்றுக் கொண்டார். இஷிபா தனது புதிய அமைச்சரவையை விரைவில் அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. மேலும் இவர் ஏற்கனவே பாதுகாப்பு, விவசாயம் மற்றும் கிராமப்புற மேம்பாடு அமைச்சராகவும் இருந்துள்ளார் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிளே ஸ்டேஷன் நெட்வொர்க் இன்று உலகளவில் முடங்கி போனது. சோனி நிறுவனத்தின் பிளே ஸ்டேஷன் நான்கு, ஐந்து மற்றும் அதற்கு முன்வந்த மாடல்களில் இதனால் பாதிப்பு ஏற்பட்டது. நெட்வொர்க் முடங்கிய காரணத்தால் உலகளவில் உள்ள மக்களால் பிளே ஸ்டேஷனில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டது. சோனியின் பிளே ஸ்டேஷன் நெட்வொர்க் முடங்கியதை அடுத்து பலரும் அவர்களது இணைய பக்கத்தில் பதிவிட்டனர். இதற்கு பதிலளித்த சோனி நிறுவனம், நெட்வொர்க் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது, இதனால் நீங்கள் கேம் ஆப்ஸ் போன்றவற்றை பிளே ஸ்டேஷனில் இயக்குவதில் சிக்கல் ஏற்படலாம். எங்களது தொழில்நுட்ப குழு கூடிய விரைவில் இதனை சரி செய்வதற்கான வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன என கூறியுள்ளது. இதனால் பிளே ஸ்டேஷன் உபயோகிக்கும் பயனாளிகள் அதிருப்தியில் உள்ளனர். நிலச்சரிவால் பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நேபாளத்தில் கடந்த வாரம் கனமழை பெய்தது. பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. தலைநகர் காத்மண்டுவில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. அங்கு பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் பலர் சிக்கிக் கொண்டனர். நேபாளம் முழுவதும் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நூற்றி எண்பதை நெருங்கியது. பல நெடுஞ்சாலைகள் மற்றும் சாலைகள் சீர்குலைந்துள்ளன.
நூற்றுக்கணக்கான வீடுகள் மற்றும் பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. இதனால் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. இந்நிலையில் நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை இருநூற்றி ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பது பேரை காணவில்லை என மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. மாயமானோரை தேடும் பணியும் நடந்து வருகிறது. மீட்புப் பணிகள் நடந்து வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்தனர். தென்கொரியாவை சேர்ந்த எண்பது வயதான மாடல் அழகி Choi Soon Hwa Miss Universe Korea போட்டியில் மிகவும் அறுவயதான போட்டியாளர் என்ற வரலாறு படைத்துள்ளார். ஜோய் சூன் ஹாவா தனது வெள்ளை முடி மற்றும் இளமை உணர்வுடன் சக போட்டியாளர்களிடையே தனித்து நிற்கிறார். பல தசாப்தங்கள் இளையவர், ஆனால் அவரது வயது வெறும் எண் என்பதை நிரூபிப்பதில் உறுதியாக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மிஸ் யூனிவர்ஸ் போட்டிக்கு சுமார் பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் ஜோய் பிறந்தார். வரும் நவம்பரில் மெக்சிகோவில் நடைபெறும் மிஸ் யூனிவர்ஸ் இறுதிப் போட்டியில் தென்கொரியாவை பிரதித்துவப்படுத்தினால் சரித்திரம் படைக்க உள்ளார். அவர் திங்கட்கிழமை உலக அளவு கிரீடத்துக்காக முப்பத்தி ஒரு பெண்களுடன் போட்டியிடுகிறார். திருப்பூர் அம்மாபாளையத்தை சேர்ந்தவர் ராஜசேகர். இவர் பனியன் நிறுவனம் ஒன்றை வைத்துள்ளார். இவருக்கு கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வாட்ஸ்அப் மூலம் அழைப்பு வந்தது. அப்போது அதில் பேசிய நபர் பங்குச்சந்தையில் லாபகரமான பங்குகளுக்கான பரிந்துரைகளை வழங்குவதாக உறுதியளித்தார். அந்த நபர் கூறியபடி வாட்ஸ்அப் லிங்குக்குள் சென்று உறுதி செய்துள்ளார். பின்னர் ராஜசேகரை வாட்ஸ்அப் குழு ஒன்றில் இணைத்துள்ளனர். தொடர்ந்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் வந்த யாதவ் என்பவர் ராஜசேகரிடம் குறிப்பிட்ட பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என கூறியுள்ளார். ராஜசேகரும் அவருடைய செல்போனில் யாதவ் அனுப்பிய இணைப்பை பதிவேற்றம் செய்துள்ளார். தொடர்ந்து யாதவ் கூறியபடி ராஜசேகர் பங்குச்சந்தை வாட்ஸ்அப்பில் குறிப்பிட்ட வங்கிக் கணக்கிற்கு பல பரிவர்த்தனைகள் மூலம் நாற்பத்தி ஒன்று அரை லட்சம் ரூபாய் அனுப்பியுள்ளார். அந்த குழுவில் தனது லாப பணத்தை ராஜசேகர் கேட்டபோது எந்த பதிலும் வரவில்லை. அதன் பிறகே மோசடி நபர்களால் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜசேகர் மாநகர சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் தெரிவித்தார். புகாரின் பேரில் மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதேபோல் திருப்பூர் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்த ஞானசுந்தரம் என்பவருக்கு கடந்த ஜனவரி மாதம் வாட்ஸ்அப்பில் பகுதி நேர வேலை வழங்குவதாக கூறி குறுஞ்செய்தி வந்தது. அதில் ஓட்டல்களை மதிப்பாய்வு செய்து கொடுத்தால் லாபம் கிடைக்கும் என கூறப்பட்டிருந்தது. இதனை நம்பிய ஞானசுந்தரம் சம்பந்தப்பட்ட வாட்ஸ்அப் குழுவின் வழிகாட்டுதலின்படி செயற்பட்டுள்ளார். தொடர்ந்து ஞானசுந்தரமும் திருப்பூரில் ஓட்டல்களை மதிப்பாய்வு செய்து கொடுத்து கமிஷன் பெற்று வந்துள்ளார். பின்னர் பணத்தை முதலீடு செய்தால் கூடுதல் லாபம் கிடைக்கும் என குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதை நம்பிய ஞானசுந்தரம் அஞ்சு லட்சத்து அறுபத்தையாயிரத்தை செலுத்தியுள்ளார். தொடர்ந்து ஞானசுந்தரம் செலுத்திய பணத்திற்கு லாபம் எதுவும் கிடைக்காமல் இருந்துள்ளது. இதுகுறித்து வாட்ஸ்அப் குழுவில் கேட்க ஞானசுந்தரத்திற்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதன் பிறகே ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஞானசுந்தரம் மாநகர சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் அளித்தார். மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வாட்ஸ்அப் குழுவில் மோசடி கும்பல் குறித்து விசாரணை தேடி வருகின்றனர்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.